வணக்கம். என் பேர் வந்து சௌமியா. எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து இப்போ வந்து புதுசாக முகவை சங்கம் தலைமையில் புத்தக கண்காட்சி ஒன்று திறந்துருந்தாங்க. நாங்கள் நேற்று வந்து அங்கே போயிருந்தோம். அங்கே பல்வேறு விதமான புத்தகங்கள்லாம் நாங்கள் பார்த்தோம். நிறைய புத்தகங்கள் இருந்தது. அதில் நாங்கள் 20க்கும் மேற்பட்ட நிறைய புத்தகங்கள் வாங்கினோம். அதில் வந்து நான் இப்போ படிக்க தொடங்கி முடித்த ஒரு புத்தகம் என்னென்னா, பயராமனும் பாட்டில் பூதம்னு ஒரு புத்தகம் படித்தேன். அதோட எழுத்தாளர் யாருன்னா பாலகணேஷ் அவர்கள் எழுதின ஒரு புத்தகம் வந்து ரொம்ப தொடர்கதை புத்தகம். இதனால் நகைச்சுவை மிக்க சிறுவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் படிக்கக்கூடிய ஒரு நல்ல புத்தகம். இதோடைய முதல் பதிப்பு வந்து எப்போ அப்படின்னா டிசம்பர் மாதம் 2023இல் தான் இதோட முதல் பதிப்பு வந்து வந்தது. நிறைய நம்ம அன்றாடம் பேசக்கூடிய பேச்சு வழக்கு மொழிகள்லாம் இதில் பயன்படுத்தியிருந்தாங்க. நல்ல புத்தகங்களாக இருந்தது. என்னுடைய நண்பர்கள், என்னுடைய தங்கச்சி எல்லாருக்குமே இந்த புத்தகத்தை வந்து நான் பரிந்துரைக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா ரொம்ப நல்ல புத்தகங்கள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வாசிப்பு பழக்கம் வந்து நிறைய பேர்கிட்ட இல்லவே இல்லை. சில பேர்கிட்ட மட்டும் தான் இருக்குது. அந்த சிலங்கிறது வந்து பல பேர்கிட்ட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருமே புத்தகம் படிக்கணும். இப்போ புத்தக வாசிப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லாருமே வந்து புத்தகம் படிக்கணும். இப்போ வந்து யாருக்கோ பிறந்த நாளுக்கோ இல்லை எதுக்காவது பரிசு பொருள் கொடுக்கணும்னா நீங்கள் பல பரிசுகள் வாங்கி கொடுக்கறத விட ஒருத்தருக்கு ஒருத்தர் புத்தகங்கள் பரிமாறிக்கிறது அவங்களுக்கும் அறிவு பெருக்கிற மாதிரி இருக்கும், நட்பும் பெருகும். நிறைய பேர் வந்து புத்தகம் வாசிக்கிறதே இல்லை. குழந்தைங்கள்லாம் செல்ஃபோனு, டிவிலேயே மூழ்கி போயிருக்கனால புத்தக வாசிப்பு இல்லை. புத்தக வாசிப்பு இருக்கனால ஒருத்தரோட மூஞ்சி ஒருத்தர் பார்த்து கூட பேசுறது இல்லை. எல்லாருமே வந்து இந்த ஃபோனில் தான் வந்து மூழ்கி போயிடுறாங்க. அதனால தயவு செஞ்சு எல்லாருமே புத்தகங்கள் வாங்கி படிங்க. நிறைய புத்தகங்கள் இருக்குது. குழந்தைங்க படிக்கிறதுலேருந்து பெரியவங்களுக்கான புத்தகத்துலேருந்து சயின்ஸ் சம்மந்தப்பட்டது இருக்குது, இயற்கை சம்மந்தப்பட்ட நிறைய வகையான புத்தகங்கள் இருக்குது. குழந்தைங்க படிக்கிற மாதிரி சிறுகதைகள், தொடர்கதைகள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி எவ்வளவோ புத்தகங்கள் வந்து நமக்காக குவிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம தான் அதை போய் தேடி எடுக்கிறது இல்லை. நம்ம செல்ஃபோன், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த செல்ஃபோன்லேயே கூட புக்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கையால் வாசித்து எழுதி படிக்கக்கூடிய புத்தகங்கள் யாருமே இப்போ வாங்குறதில்ல. அதனால தயவு செஞ்சு எல்லாருமே புத்தகங்கள் வாங்கி படிங்க. புத்தக வாசிப்பு வந்து எல்லாரும் பெருக்கணுங்கிறது என்னோட ஆசை. தயவு செஞ்சு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி புத்தகங்கள் படிங்க. நன்றி, வணக்கம்.